ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். இன்னைக்கு மீண்டும் ஒரு முக்கியமான பாசுரம், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, 27வது பாசுரம். ஆரம்பத்தில் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்னு சொன்ன கோதை நாச்சியார் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார அப்படின்னு இந்த பாசுரத்தில் சொல்லியிருக்கா. அக்கார விடசல் சமர்ப்பணம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமலையப்பனுடைய திவ்ய தேசம் அற்புதமான ஒரு திவ்ய தேசம். எப்படி நம்ம வந்து மாரிமலை முழஞ்சில்ல ஸ்ரீரங்கத்துக்கு ட்ராவல் பண்ணமோ அதே மாதிரி எல்லாரும் இன்றைக்கி ரெடியாக இருக்கும். நம்ம எல்லாரும் வந்து திருமலைக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த 7 மலையான் பற்றி நம்ம அவ்வளோ அற்புதமான அனுபவம் தெரிஞ்சுக்க போகிறோம். Varun Srivatsan பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் திவ்யதேச வைபவமும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். நம்ம எல்லாரும் அவரோட சேர்ந்து அதை அனுபவிக்கலாம்.
சீர் கோவிந்தா உன்றன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கனலும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வைவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரும்பாவாய். இது திருமலை திருப்பதி திவ்ய தேசத்தை பற்றிய பாசுரம். இது 27வது பாசுரம், முக்கியமான பாசுரம். இது கோவில்கள்ல கூடாரவல்லிங்கிற உற்சவம் கொண்டாடுறதுக்கும் அமையாத பாசுரம். கூடாரை வெல்லும் தீர் கோவிந்தன்னா பெருமாள் கூடாரை வெல்லக்கூடியவன் அர்த்தம் முதல்ல பார்த்துட்டுலாம். நம்ம வெல்லக்கூடியவனா பகைவர்களையும் வெல்லக்கூடியவனே அவன் தான், அவனுக்கு எதிரிகளே கிடையாது. அஜிதகா அபராஜிதகான்ற நாமம் அவனுக்கு உண்டு. தீர் கோவிந்தன், கோவிந்த நாமத்தினால் கோவிந்தன் என்றால் நம் இந்திரியங்களை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவன் அப்படின்றது எழுதக்கூடியது அவனுக்கு இந்த நாமம் உண்டு. அடுத்தது என்னவனா இப்ப அடுத்தது இப்ப பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம்னா உன்னுடைய ஆசீர்வாதம் கருணையை உன்னுடைய அனுகிரகத்தை பெறுகின்றோம் அப்படின்றது தான் அந்த இடத்துல பாசுரத்துல முக்கியமான இது. சம்மானம்னா அனுகிரகம், உன் அனுகிரகமே தான் எங்களுக்கு இப்ப தேவைங்கிறா. ஏன்னா இதுக்கு அடுத்தது இதுக்கு முன்னாடி ஆண்டாள் தாயார் என்ன சொல்றாருன்னா பாசுரத்துல நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்கால நீராடி விரதத்துக்கு எதெல்லாம் பங்கம் பண்ணுமோ மையிட்டுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றதோம்னு இந்த பாசுரத்துல வையத்து வாழ்வீர்கள் பாசுரத்துல வருது. இது ரெண்டாவது பாசுரத்துல. ஆனாலும் இது இப்ப வந்து அப்ப அதுல இருந்து இது வரைக்கும் 26வது பாசுரம் வரைக்கும் சொல்லிட்டு வந்திருக்காருன்னா அது வந்து என்ன பண்ணா நம்ம விரதங்களை பக்குவமா கடைபிடிச்சு அதனால நம்ம எம்பெருமானோட அனுகிரகத்துக்கு பாத்திரமாகி கட்டுப்படப்படுகின்றது. நம்ம என்ன பண்றோம், அந்த கட்டுப்பாடுகளோட நம்ம நடந்துட்டு இருக்கும் போது விரதத்தை கட்டுப்பாட்டுடன் அனுசரிக்கும் போது அதனுக்குரிய நம் பலன்களை நாம் நிஷ்காமியமாக பெற்றுவிட்டோம், எம்பெருமானுடைய அனுகிரகத்தை பெற்றுவிட்டோம். அதனால நிஷ்காமியமா பெறணும். இது முக்கியமா என்ன சொல்றோம், அதுக்கப்புறம் தான் இப்ப ஆண்டாள் தாயார் என்ன சொல்ற, இனி நாங்க இது வரைக்கும் விரதங்களை பண்ணி கொண்டோம், அதனால எம்பெருமானை இப்பொழுது நீ என்ன பண்ணணும்னா எம்பெருமான் வந்து தான் அணிய வேண்டும். சூடகமே தோள் வளையே தோடே சிவிப்பூவே, பெருமாள் வந்து இனி என்ன பண்ணணும், ஆபரணங்களை அணிந்து கொள்ள வேண்டும்.
ஆடை உடுப்போம். அதுக்கு அடுத்தது என்னது? நிறைய விதமான ஆபரணங்கள். அது என்னென்ன ஆபரணங்கள்னா தோளுக்கு போட்டுக்கக்கூடிய சில ஆபரணங்கள் வந்து இருக்கு. நீங்க ராஜா எல்லாம் பார்த்துட்டு இருப்போம், இந்த தோல்ல ஆபரணம் போட்டுட்டு இருப்பா. சூடகம், சூடகம்னா அது ஒரு விதமான வளையல், கைக்கு போட்டுக்கிற வளையல், அது லேடிஸ் போட்டுக்கிற வளையல். தோள் வளையனா இது இப்படி சொல்லியாச்சு முன்னாடியே நான் அடியேன். அடுத்தது தோடு, காதுக்கு போட்டுக்கக்கூடிய கர்ண குண்டலம்னு பேர் இருக்கு. ராஜாக்கள்லாம் சாத்திட்டு இருப்பா இல்ல, மகர குண்டலம்னு பெருமாள் காதுல சாத்திட்டு இருக்கிறது என்னத்துக்கு பேர் வந்து மகர குண்டலம்னு பேரு. மகர குண்டலம். செவிப்பூவேனா காதை சுத்தி சில பூக்கள் சில பேர் கூட வச்சுப்பா அழகு அலங்காரங்களுக்கு. இன்னமும் கூட நம்ம பார்க்கலாம். பின் குடுமிக்கு வச்சுக்கிறது மட்டும் இல்லாம கூந்தலுக்கு மட்டும் அழகிய பூக்களை சூடிக்கொள்வதெல்லாம் காதுக்கும் அலங்காரம் செய்வதும் உண்டு, புஷ்பங்களை வைத்துக் கொண்டு. இன்னமும் கூட நம்ம பூஜையில காதுல புஷ்பம் வச்சுக்கிறோம் பூஜை முடிஞ்சோடனே இந்த மாதிரி. அப்ப அதன் பிறகுதான் நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், இத்தனை நாள் விரதத்துல இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கல. இப்ப விரதத்துல என்ன தெரியுமா பண்றோம், பால் சீராண்ண சாதம்னு பேர் இதுக்கு. பெருமாளுக்கு என்ன பண்றோம், பால் சாதத்துல பால் விட்டு அது மேல வெல்லம் போட்டு அதை மூடும் அளவிற்கு நெய்யை விடுறோம். அந்த நெய்யை விட்டும் போது அதுல என்ன பண்றோம், அது மூடனை வையும், நம்மளோட மூடனை பெய்து முழங்கை வைவார மூடும் அளவிற்கு நெய்யை அதுல நாம் சேர்ப்பித்து முழங்கை வைவாரனா இப்படி இருக்கு. இது எப்படின்னா சக்கரை பொங்கல் வந்து எப்படின்னா பெருமாளுக்கு அன்னைக்கு நம்ம சக்கரை பொங்கல் பண்றோம் கூடாரவல்லி அன்னைக்கு. அது எப்படி இருக்கணும்னா நெய் ஒழுக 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 சக்கரை பொங்கல் பண்ணணும். பாப்ப விநாசம் அருவியிலேருந்து தீர்த்தம் கொட்டுறது போல இருக்கணுமா அந்த அருவி. இதுக்கு முக்கியமா அந்த கூடாரவல்லி பாசுரம்ன்றது எதுல வருதுன்னா நாச்சியார் திருமொழியோட எதுலயும் வருது. செந்தூர செம்பொடி போல் அப்படின்னு ஒரு பாசுரத்துல, அதுல வந்து மாலிருஞ்சோலை நம்பிக்கு 100 தடா வெண்ணையும் மக்கார அடிசலம்னு ஒரு பாசுரம் வந்து, அதுல ஆண்டாள் தாயார் வந்து யாரு கள்ளழகர் கிட்ட போய் வேண்டிக்கிறார், இந்த மாதிரி வந்து நான் உனக்கு சமர்ப்பணம் பண்றேன் 100 தடா வெண்ணையும் அக்கார வடிசலும். தடானா பாத்திரம், இவ்வளவு பெரிய அந்த கங்காளம்னு பேரு, அந்த கங்காளத்தில் கொண்டு நான் சமர்ப்பணம் பண்றேன் உனக்கு வெண்ணையும் அக்கார வடிசலம்னு வேண்டிக்கிறாளாம். அவற்றை அடுத்த பாசுரத்துல அவற்றை கொல்லுங்கோலோ என்னாலோ அப்படின்னா நீ என்னைக்கு ஏத்துக்கு போறார் என்னுடைய பெருமாளான கள்ளழகர் அப்படின்னு கேட்கிறாளாம். இததான் எம்பெருமானார் என்ன தெரியுமா பண்றார், கொண்டு இதை நிறைவேற்றிடுறார் இந்த பாசுரங்களை கொண்டு, ஆண்டாள் நம்முடைய பெண் என்று. இதனாலதான் அவர் நேர ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போறார். திருமாலிருஞ்சோலைக்கு நேர அழகருக்கு ஆண்டாளுடைய ஆசையை நிறைவேற்றிடுறார். இது நேர ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போறார் எம்பெருமானார். இது முடிச்சுண்டு அப்ப கூடும்போது என் அண்ணா அப்படின்னு ஆண்டாள் அவரை கூப்பிடுறாரு. அதனாலதான் ராமானுஜருக்கு பேரு கோதாகிரஜர் அப்படின்னு பேரு. கோதாகிரஜர்னா கோதையுடைய அண்ணன் அப்படின்னு பேரு. இதனாலதான் அவருக்கு பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாயுவே அப்படின்றது நாம இதுல வருது. அடுத்தது இப்ப எல்லாருமே கூடி இருந்து குளிந்தேரோ ரொம்பாவா. இந்த இடத்துல பகவத் அனுபவமும் வருது. பெருமாளுடைய பிரசாதத்தை சாப்பிடறதுனால நமக்கு உள்ளத்துல சரீர சுத்தி ஏற்படுறது. சரீர சுத்தி ஏற்பட்டு மனமும் உள்ளமும் குளிர்ச்சி அடைகின்றன. குளிர்ந்தேலோனா நம்ம உள்ளமும் இதுவும் குளிர்ச்சி அடைந்து நம்ம எம்பெருமான்ட்ட பக்தியை பலப்படுத்துறது, ஸ்திரப்படுத்துறது. இதுதான் கூடி இருந்து பாகவதர்களுடைய குழாமே இது முக்கியம் அப்படின்றது முக்கியமா சொல்ற ஆண்டாள் தாயார் இந்த பாசுரத்துல. இது திவ்ய தேசம் வந்து திருமலை திருப்பதி, வடநாட்டு திருப்பதிகள்ல இது முக்கியமான திருப்பதி. ஆழ்வார்கள் மதுரகவி ஆழ்வாரை தவிர மற்ற எல்லா ஆழ்வார்களும் மங்களாசாசனம் பண்ண திருப்பதிகள். முதலாழ்வார்கள் முதமேற்கொண்டு நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார் எல்லாரும் மங்களாசாசனம் பண்ண திருப்பதி தான், தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தவிர.
திருப்பாணாழ்வார் எல்லாரும் மங்களாசாசனம் பண்ண திருப்பதி ஆண்டாள் பெரிய ஆழ்வார் எல்லாரும். இந்த திருவேங்கட மாமலைன்றதுடைய சிறப்பை சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. எப்படின்னா திருவேங்கட மாமலைன்றது பவிஷ்யோத்தர மகாபுராணத்துல சொல்லப்பட்ட மலை இருக்கு. இந்த மலைக்குள்ளேயே 7 மலை உண்டு. விருஷபாசலம், விருஷபாசலம்னா விருஷபாசலம், சேஷாச்சலம், நாராயணாச்சலம், அஞ்சனாத்ரி, கருடாத்ரி, விருஷபாத்ரி, நாராயணாத்ரி இப்படின்னு 7 மலைகளை கொண்டது. இப்படி இந்த 7வது மலைகள் மீனும் எம்பெருமான அந்த 7வது சேஷாத்ரி பர்வதம் மேலதான் அவனுடைய திருவடி பதிஞ்சிருக்கு. அதாவது ஆதிசேஷனுடைய தலைப்பகுதி திருப்பதி, பெருமாள் நிற்கிற இடம் திருப்பதி. அவருடைய இந்த பாகம் மத்திய பாகம்ன்றது எதுன்னா அவரோட உடல் பகுதி, வால், நாபி பகலம் இருக்கக்கூடிய பகலம் எதுனா அகோபிலம் ஸ்ரீசைலம். அவரோட வால் பகுதி கீழே இருக்கிறது காளஹஸ்தி. இது ஆதிசேஷனுடைய உடலே படுக்கையாக விரும்பி இருக்கும்போது தலை, மார்பு பகுதி, வயிறு பகுதி, வால் பகுதி, இந்த 3 இடத்துலதான் அந்த 4 கஷேத்திரமும் அமைஞ்சிருக்கு. திருமலை திருப்பதிக்கு வேற என்னவனா அங்க இருக்கக்கூடிய ரிஷிகள் தேவர்கள் எல்லாருமே தவம் பண்ணிட்டு இருக்கா இன்னுமே கூட வந்து அந்த இடத்துல. இது எப்படின்னா குலசேகர ஆழ்வார் நான் ஏதேனும் ஒன்று மாவேனேன் பெரியாள் பெருமாள் திருமொழியில வந்து சொல்றாரு. இந்த மாதிரி வந்து எப்படின்னா ஊனேறு செல்வத்து உடன்பிறவி யான் வேண்டேங்கிற பாசுரத்துல நீரில் பிறக்கும் நான் மீனாவேனே, தம்பகமாயாவேனே, அடுத்தது என்னது கொடி பெருமாளுக்கு நான் ஆசமனம் சமர்ப்பணம் பண்ற வட்டில் ஆவேனே, அடுத்தது என்னது நான் ஒரு மரம், அந்த இடத்துல நிற்கக்கூடிய ஒரு மரமாவேனே, இப்படி பல பல விதத்துல சொல்லிட்டு கடைசியில படியாய் கிடந்து முன் பவளவாய் காண்பேனே, நான் உன்னோட விருதுல மூலஸ்தானத்துல படியாய் கிடந்து உன்னோட அதர பிளாவத்தை நான் எப்போதும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். முத்து போன்ற வாய, அந்த சிறந்த உதட பார்த்துட்டே இருக்கணுங்கிற அவனோட வாயை. அதனாலதான் கோவில்ல இருக்கிற படிக்கு பேர் இன்னும் கூட குலசேகரன் படின்னு பேரு. இந்த பட்டாச்சாரியர்லாம் பார்த்தேன்னா இன்னைக்கும் மிதிக்க மாட்டான், அந்த படியை தாண்டி தான் வரணும். ஏன்னா அங்க குலசேகர ஆழ்வார் இருக்கார், குலசேகரன் படியை தாண்டி போகக்கூடாது யாரும் பெருமாளை சேவிக்கும் போது. இது பதில இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்ரீனிவாசன், புஷ்கரணி சுவாமி புஷ்கரணி, தாயார் பத்மாவதி தாயார் என்கிற அலர்மேல் மங்கை. அது மட்டும் இல்லாம விமானம் ஆனந்த நிலைய விமானம், தீர்த்தம் சுவாமி புஷ்கரணி தீர்த்தம். அது மட்டும் இல்லாம பாப விநாச தீர்த்தம், கபில தீர்த்தம், குமாரதாரா தீர்த்தம் போன்ற சகல தீர்த்தங்களும் இங்க இருக்கு. சுவாமி புஷ்கரணி, ஆழ்வார் தீர்த்தம் போன்ற சகல தீர்த்தங்களும் இங்க இருக்கு. 7க்கு மேற்பட்ட சக்கர தீர்த்தம் போன்றவை விசேஷங்கள். பெருமாள் வெங்கடேஸ்வரன் என்கிற ஸ்ரீனிவாசன் அப்படின்னு பேரு. ஸ்ரீனிவாசன் அது மட்டும் இல்லாத என்ன பண்றார், பெருமாளுக்கு இங்க விசேஷம்ன்றது இங்க சுப்பிரபாதம். பெருமாளுக்கு சுப்பிரபாதத்தை ஏற்றினார் பிரதிவாதி பயங்கர மன்னரங்காச்சாரியார். மணவாள மாமுனிகளுடைய சிஷ்யரான அஷ்டதிக்கஜங்கள்ல ஒருவரான பிரதிவாதி பயங்கரம் அண்ணான் பேர் அவருக்கு. அண்ணன் சுவாமிகள் தான் என்ன பண்றார், பெருமாளுக்கு தினமும் சுப்பிரபாதத்தை பாடினவர். அவரை துயிலைப்படுறது கௌசல்யா சுப்ரஜாரி இன்னைக்கு நமக்கு ஒலிக்கிறது இல்லை, அதை அவர் தான் பாடினவர் பெருமாளுக்கு.
மணவாள மாமுனிகளோட நேரம் மனம் பண்றதுல பேர்ல திருப்பதிக்கு எல்லாருக்குமே தெரியும். பெருமாள் வந்து என்ன பண்றாருன்னா பிருகு மகரிஷி அவரை மார்பில எட்டி உதைக்கிறாராம் போயிட்டு. இந்த கதையை நான் முன்னவே அடியேன்னு சொன்னேன் அந்த திருக்குடந்தை திவ்ய தேசம் சொல்லும் போது. மகாலட்சுமி இதனால மகாலட்சுமி கோச்சுண்டு கரவீரபுரத்துக்கு போறா. இதுக்கு பிறகு என்ன பண்றார் ஸ்ரீனிவாசர் வந்து நேரா எங்க வர்றாருன்னா இந்த ஒரு இடத்துக்கு வந்துடுறாரு. நாராயண வனம்னு பேர் இந்த இடத்துக்கு. அப்ப என்ன பண்றார், இவர் ஆண்டுன்னு இருந்தார் ஒரு ராஜா. அந்த ராஜா வந்துன்ற இடத்துல ஒரு புத்து தோன்றது. அந்த புத்துக்குள்ள போயிட்டு பெருமாள் வந்து அப்படியே இதாயிடுறாரு, அந்த தியானம் ஆயிடுறாரு, அங்க இருக்கார். இப்போ பிரம்மாவும் சிவனும் வந்து பசு ரூபத்துல வந்து அவருக்கு பால் சொரிஞ்சு அவருக்கு டெய்லி பால் கொடுத்துட்டு இருந்தாளாம். அப்ப என்ன பண்றா, ஒரு நாள் இந்த ராஜாவுடைய பசு மந்தையில இவ ரெண்டு பேரும் போய் சேர்ந்துடுறாளாம். அவளை இந்த ரெண்டு பசு எல்லா பசுக்களும் புஷ்டியா இருக்கான். ஆனா இந்த ஒரு நாள் என்ன பண்றான், பசுவை மேய்க்கக்கூடியவன் என்ன பண்றான், அந்த மாடுகளை கூட்டின்னு போகும்போது இந்த ரெண்டு மாடுகளையும் காணுமா. இந்த மாடுகள் மட்டும் பால் தராம எங்க போயிருக்குன்னு தேடி பார்க்கும்போது ஒரு நாள் பசுக்கள் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணும்போது அங்க போய் இந்த புத்துல பால் சொரியறத பாக்குறானா. உடனே அவன் கோடாரி எடுத்து அடிக்க அது என்ன ஆச்சுன்னா அந்த பசு மேல படல, அது பெருமாளுடைய மண்டையில பட்டுருத்து. கோடாரி பட்டு பெருமாளுக்கு ரத்தம் வந்துருத்து. இதை பார்த்தா அந்த கோடாரி மயங்கி விழுந்து அப்படியே இதாயிடுறான். இதை பார்த்த அந்த ராஜா என்ன பண்றான், யார் பண்ணாது இப்படி பட்டவனை நான் தண்டிக்கணுமே, அதுவும் இந்த இவன் போனானா உடனே ஸ்ரீனிவாசர் வந்து கோபத்துல அப்படியே வெளில வர்றார். வந்துட்டு இப்படி நீ பண்ணது தப்பு, நீ வந்து அடுத்த இதுல பேயாக உருக்கடவாயின்னு உடனே மன்னிச்சு எம்பெருமானே நான் சமாபணம் பண்ணுன்னு கேட்கிறாராம் பெருமாள்கிட்ட, ஸ்ரீனிவாசன்ட்ட அந்த மன்னன். கவலையா சரி விடு, நீ கவலைப்படாத, இந்த இருந்தாலும் உன்னால ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கு, நீ ஆகாசராஜனா பிறப்பெடுப்பேன்றாராம். ஆகாசராஜனோட பெண் தான் பத்மாவதி. ஒண்ணு பத்மாவதி. பத்மாவதியை பார்த்துட்டு நாரதர் வந்து சொல்றார். நாரதர் சொல்றது என்னன்னா, உன் பொண்ணு வேற யாரையும் இல்ல, ஸ்ரீனிவாசனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றாரு ஆகாசராஜன்ட்ட. பெருமாள் ஒரு நாள் என்ன பண்றாராம், நேரா போய் நாராயண வனத்துக்கு வராராம். நாராயண வனத்துக்கு வரும்போது ஒரு வேட்டையாடுறதுக்கு வராரு. இன்னமும் கூட நாராயணத்தை பார்க்க வரத்துல பார்க்கலாம், அவர் வேட்டையாடுறதுக்குன்னு தூக்கி அந்த ஈட்டி இருக்கும் ஸ்பேர். இன்னமும் கூட நீங்க நாராயணன் பெருமாளை பார்க்கலாம். பெருமாள் பொண்ணு எடுத்துட்ட ஊர் அதுதான். பெருமாள் வந்து யாரு, ஆகாசராஜனோட ஊர் நாராயணவனம்னுவா. அந்த இடத்துலதான் அவர் வந்து பொண்ணு எடுத்துட்டார். இன்னமும் கூட அவர் அந்த இடத்துல இன்னமும் கூட நீங்க பார்க்கலாம், பெருமாள் தாயார் ரெண்டு பேருக்கு வந்து மாவு அரைச்ச ஊர். அந்த இடத்துல சந்தன மாவு அரைச்ச, அந்த மாவு அரைச்ச கல்லை இன்னும் நீங்க பார்க்கலாம் அந்த கோவில்ல நாராயணவனத்துல. பெருமாள் என்ன விசேஷம்னா, அப்ப போகும்போது என்ன பண்றாருன்னா, அந்த ஸ்ரீனிவாசன் நாராயணவனத்துக்கு வரும்போது பத்மாவதி அவங்க தோழினர்களை யாரோ பார்த்தவரை அடிச்சு துரத்துறாளாம். அப்ப ஸ்ரீனிவாசனை வந்து என்ன பண்றாருன்னா நேர போறார். போகும்போது அவ அம்மா யாரு, வகுளமாலிகைன்னு பேரு, வகுளாம்பிகைன்னு பேரு. வகுளமாலிகா என்ன சொல்றானா, ஸ்ரீனிவாசனை பார்த்துட்டு கேட்கறா, நீ எப்பயுமே வேட்டையாடிட்டு வரும்போது பசியோட வருவியே, ஏன் இன்னைக்கு நீ சாப்பிட மாட்டேங்கிறன்னு கேட்டாளாம்.
சொல்லு. ஸ்ரீனிவாசன் பதில் சொல்லலையா, விளையாட்டு காட்டினாராம். பதில் சொல்லாம விளையாட்டு காட்டின போது வகுளாமாலி காட்ட விளையாட்டு காட்டும் போது, என்ன நீ ஒரு பெண்ணை காதலிச்சையோ, அவள் மனம்பால் பறி கொடுத்துட்டியோ ஒரு பொண்ணு கிட்ட, சொல்லு நான் அந்த பிரச்சனையை தீர்க்கிறேன்னு நான் தான் அம்மா. ஸ்ரீனிவாசரோட அம்மா பேர் வந்து வகுளமாலிகாங்கிற வகுலாதேவி. அவதான் வந்து துவாபர திரேதா யுகத்துல வந்து அவ வந்து இதுவா இருந்தா, வேதவதியா இருந்தா. துவாபர யுகத்துல அவளே யசோதைய அவதரித்தாளாம். அவளே வந்து கிருஷ்ணனாவும் ராமனாவையும் கண்டவள். வேதவதின்றவர் வந்து நாராயணனையே தபஸ் பண்ணி கண்டாளாம். அடுத்தது யாரு? யசோதையா இருந்தவள் கிருஷ்ணனை, குழந்தை கிருஷ்ணனோட இருந்தவர். அடுத்தது இவளே அவளுடைய அம்மா, ஸ்ரீனிவாசருக்கு அம்மா. அது மட்டும் இல்லாம இவ போயிட்டு ஆகாசராஜன்ட்ட பொண்ணு கேட்கிற, ஆகாசராஜனும் சம்மதிக்கிறார். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கிறது. ஸ்ரீனிவாசனுக்கு குலதெய்வம் யாருன்னு கேட்கணும்னா அகோபிலத்துல இருக்கக்கூடிய நரசிம்மர் தான் அவருக்கு குலதெய்வமே. நரசிம்மர் தான் குலதெய்வம். அதனால நரசிம்மருக்கு பெரிய பெரிய பெருமாள்னு பேர் உண்டு. முதல்ல ஏன்னா அகோபிலத்துல ராமர் சேவிச்சார் அவரை திரேதா யுகத்துல. அடுத்தது யார் சேவிக்கிறாருன்னா இவர் வந்து சேவிக்கிறார். எப்படின்னா தன்னுடைய கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கிறது. பிருகு மகரிஷி எல்லாரும் வரா, சுகபிரம்ம மகரிஷி நாரதர் எல்லாரும் வரா, அக்னி தேவர்கள் எல்லாரும் தளி பண்றா. சமையலுக்கு ஜாம் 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 ஜாம்னு சாப்பாடோட நடக்கிறது. கட்டு பக்ஷண சாப்பாடு கட்டுத்தோட ஜாம் ஜாம்னு நடக்கிறது, டெலிகசிஸோட. பெருமாள் இதெல்லாம் யாருக்கு முறைப்படி திருவாராதனம் பண்ணி கொடுக்க நெய்வேத்தியம் பண்ணணும்னு பார்க்கும்போது அகோபிலத்துல உரையிற லக்ஷ்மி நரசிம்மனுக்கு இதை நெய்வேத்தியம் பண்ணிடுறார். உடனே லக்ஷ்மி நரசிம்மன் ஏத்துன்றார். அழைத்த பேய்வாய் சிங்கம்னு பேரு பெருமாளுக்கு அவனுக்கு. அதனால லக்ஷ்மி நரசிம்மன் தான் ஸ்ரீனிவாசனோட குலதெய்வம். அகோபிலம் பெருமாளே அவருக்கு குலதெய்வம். அதனால அவருக்கு பெரிய பெரிய பெருமாள்னு பேரு. திருப்பதியில முதல்லயே குடிக்கொண்ட சன்னதி வந்து எதனா ஆதிவராக கஷேத்திரம்னு பேரு திருப்பதிக்கு. ஏன்னா ஆதிவராக சுவாமி தான் ஸ்ரீனிவாசருக்கு இடம் கொடுத்தார் முதல்ல இந்த இடத்துக்கு. அப்போ ஒரு நிபந்தனையும் கேட்டார், ஏன்னா உன்னை சேவிக்க வரவாள்லாம் என்ன இங்கதான் வந்து சேவிக்கணும் அப்படின்றது வந்து என்ன முதல்ல சேவித்த பிறகு உன்னை சேவிக்கட்டும் அப்படின்னு நிபந்தனை கேட்டார். பெருமாளும் அதுக்கு சம்மதிச்சார். ஆதிவராக சுவாமியை சேவித்த பிறகுதான் நம்ம பெருமாளை சேவிக்கணும் இன்னமும் கூட. இன்னொன்னு என்ன வேணா, பெருமாளுடைய சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற படிக்கு பேரு குலசேகரன் படி. இதை தான் குலசேகர ஆழ்வார் வந்து படியாய் கிடந்து நின் முன் பவளவாய் காண்பேனே அப்படிங்கிறார். அதுக்கடுத்தது இல்லாத திருமலை திருப்பதியில வேற என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு கூட புஷ்பம் சூடிக்க கூடாது, எல்லாமே வெங்கடாசலபதிக்கு மட்டும்தான். அந்த புஷ்பங்களெல்லாம் வந்து கலந்த பிறகு பெருமாளுக்கு தோமால சேவை என்ன பண்ணுவா, மறுநாள் நிர்மால்ய புஷ்பத்தை கொண்டு பூலபாவின்னு சொல்லக்கூடிய அந்த கிணத்துல சேர்த்துருவா இன்னைக்கும் கூட. திருச்சானூர்ல தாயார் பத்மாவதி தாயாரா இருக்கா. அது தவிர வந்து கீழ் திருப்பதி கோவிந்தராஜ பெருமாள், கீழ் திருப்பதி கோவிந்தராஜ பெருமாள், இது ரெண்டும் பிரசத்தி. அதை சுத்தி நாராயணவனம் இதெல்லாமே சேர்ந்து இருக்கு பெருமாள் சன்னதி. ஸ்ரீனிவாச மங்காபுரம் இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய கோவில்கள். அங்க திருமலை திருப்பதிக்கு வேறு சிறப்புகள் வேற என்ன வேணும்? கலியுகத்துல நம்ம பாவங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய கஷேத்திரம் திருமலை திருப்பதி கஷேத்திரம். தினமுமே அவரை வந்து எல்லாரும் ஜெயிச்சுட்டு இருக்கா ஸ்ரீனிவாசனா எப்பொழுதும்.
சேஷாத்ரி அப்படிங்கிற பேர். ஆழ்வார்கள் தேசிகன் மங்களாசாசனம், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எல்லாருமே அவனை மங்களாசாசனம் பண்ணியிருக்கா, இல்லைன்னு சொல்ல.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்ற அந்த முதல் லைனோட எக்ஸ்பிளனேஷனில் ஆரம்பித்து ஒவ்வொரு வரிகளுடைய விளக்கமும் அதி அற்புதமாக இருந்தது. அக்காரவடசல் சமர்ப்பணம் திருமாலிருஞ்சோலை பெருமாள் கிட்ட ஆண்டாள் நாச்சியார் கேட்டுண்டது, அதை உடையவர் சமர்ப்பணம் பண்ணது. அதுக்கப்புறமா வெங்கடேச மகாத்மியம், அந்த திருமலையப்பனை பற்றி சொன்ன வைபவம் அதிவிசேஷமாகவும் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. எந்தெந்த ஆழ்வார்கள்லாம் இந்த பெருமாளுக்கு வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்கார், லக்ஷ்மி நரசிம்ஹந்தா ஸ்ரீனிவாசனுக்கு குலதெய்வம், பெருமாள் தாயாருடைய திருக்கல்யாணம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமும் அதி அற்புதமாக அமைஞ்சிடுத்து. இன்னியோடைய திருப்பாவை பாசுரம் அதுக்கான விளக்கம் மற்றும் திவ்யதேச வைபவமை ரொம்ப பிரமாதமாக அமைச்சு கொடுத்துட்டார் Varun Srivatsan அவர்கள். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், நீங்கள் எல்லாருமே இதை இன்னைக்கு ரொம்ப நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீர்கள். திருமலை ட்ராவல் ரொம்ப விசேஷமாக உங்கள் எல்லாருக்கும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு 28வது பாசுரம், அதில் நீங்கள் எல்லாரும் என்ன தெரிஞ்சுக்க போகிறீர்கள், அதை தெரிஞ்சுக்கணுன்னா எல்லாரும் காத்துன்றங்கோ. இன்றைக்கி சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் என்ன ஸ்பெஷல் ப்ரோக்ராம் வரப்போகிறது, அதை தெரிஞ்சுக்கணுன்னா எல்லாரும் மறக்காம கதவிருக்ஷாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.